லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்புறதுக்கு சுவையான சத்தான நெல்லிக்காய் கேரட் சாதம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு இன்க்ரீடியன்ஸ் ஒன்றும் ஜாஸ்தியாக தேவையில்லைங்க. 2 பெரிய நெல்லிக்காய், 1 கேரட். இது நல்லா துருவி வச்சுக்கலாம். வடித்த சாதம் 1லேருந்து 1.5 கப் எடுத்து வச்சுக்கலாம். மற்றபடி எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம சமைக்கும் போதே பார்த்துக்கலாம். முதல்ல வாணலியில் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு லேசாக வறுத்து விடணும். நறுக்குன 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டுட்டு லைட்டாக வதக்கி விடணும். இப்போ துருவி வச்சுருக்கிற நெல்லிக்காவும் கேரட்டும் சேர்த்துடலாம். இதில் மஞ்சத்தூள் தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம். நிறைய நேரம் நமக்கு கேரட்லேயே நல்ல கலர் வந்துடும். இதை கொஞ்சம் வதக்கி விடணும். இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போடுறது வந்து இந்த காய்க்கு மட்டுமான உப்பு மட்டும்தான். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற சாதத்தை போட்டுடலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, நல்லெண்ணெய் 1 டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட வேண்டியது தான். இதில் விருப்பப்பட்டீங்கன்னா தாளிக்கும் போதே எள்ளு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் சேர்த்தா இன்னும் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். தாளிக்கும் போது அவரவர் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எள்ளு, நிலக்கடலை, முந்திரி பருப்பு இந்த மாதிரி எது வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நெல்லிக்காய் கேரட் சாதம் ரெடி. இதுக்கு ஒரு வாழைக்காய் வறுவல் அல்லது உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாதம் ஏறக்குறைய லெமன் சாதம் அல்லது புளி சாதத்தோட டேஸ்ட்டில் இருக்கும். இதில் நெல்லிக்காவோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி மற்ற பொருட்கள்லாம் கூடவோ குறையவோ சேர்த்து பண்ணுங்கள். நெல்லிக்காவை எப்போ பார்த்தாலும் ஊறுகாவே தான் செஞ்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி சாதமாக செய்யும்போது நெல்லிக்காவே பிடிக்காதவங்க கூட அந்த நெல்லிக்காவை சாப்பிடுவாங்க. நெல்லிக்காய் ஆயுளை கொடுக்கக்கூடிய ஒரு கனி. இது அடிக்கடி உங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு recipe எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.